Hi friends, welcome to Aquaharini channel. இன்றைக்கி நம்ம கார்த்திகை தீபத்துக்கு பொரி உருண்டை செய்கிறது எப்படின்னு பார்ப்போம். நான் ஆல்ரெடி செஞ்ச வீடியோ தான் இப்போ நான் போஸ்ட் பண்ணுறேன். செய்யும்போது எனக்கு போஸ்ட் பண்ணுறதுக்கு டைம் இல்லை. அன்றைக்கி நான் வந்து வேறு ஒரு வீடியோ மேக்கிங் வீடியோ போட்டேன். பட் எப்படி செய்கிறதுன்னு ரெசிபி போடல, இப்போ போட்டிருக்கேன். ஸோ ஒரு நாலு பேக்கெட் பொரி நம்ம வீட் நம்ம விற்கிறாங்கல்ல பொரி பேக்கெட் நாலு பேக்கெட் எடுத்துக்கிட்டேன். அதுக்கு ஒரு முக்கால் கிலோ அளவுக்கு வந்து வெல்லம் எடுத்துக்கிட்டேன். வெல்லம் எடுத்து ஃபஸ்ட்டு வந்து அதை நல்லா சுடு தண்ணியில் காய வச்சுட்டு அதை வந்து வடித்து எடுத்துகிட்டு குப்பையெல்லாம் போக வடித்து எடுத்துகிட்டு இந்த தக்காளி பதம் இந்த மாதிரி தண்ணியில் தக்காளி பதம் வர வரைக்கும் அதை வந்து பாயில் பண்ணிவிட்டு தக்காளி பதம் வந்த உடனே கேஸை ஆஃப் பண்ணிவிட்டு இதுக்கப்புறம் அதை வந்து உருண்டை பிடிக்கிற ப்ராசஸ் பார்க்குறீங்க. ஸோ இப்போ வந்து நான் தரையில் உட்காந்துட்டு அந்த பொரியை ஃபாஸ்ட்டாக போட்டுடணும். போட்டுட்டு கொஞ்சம் கொஞ்சமாக கிளறி எடுத்துகிட்டு எடுத்ததுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நீங்கள் ஒரு கையில் நெய் தடவிட்டு எண்ணெய் தடவிட்டு வைக்கலான்னு சொல்லுவாங்க. பட் நான் அந்த மாதிரி தடவலை. கொஞ்சம் ஆறதுக்கு முன்னாடி சூடு இருக்கும்போதே, கை பொறுக்கிற சூடு இருக்கும்போதே அதை வந்து உருண்டை பிடிச்சிடுறேங்க. உருண்டை பிடிச்சிட்டு சாமிக்கு வந்து படைக்கிறதுக்கு ரெடி பண்ணிகிட்ருக்கேன். ஸோ உருண்டை பிடிச்சி பிடிச்சி எங்கள் அம்மா கிட்டே கொடுக்குறேன். அவங்க வந்து அதை மோல்டு பண்ணி அதை மாய்ஸ் பண்ணி கரெக்டாக வந்து அந்த ஷேப் கொண்டு வந்து எங்கள் அம்மா வந்து மேலே வைக்கிறாங்க. ஸோ எல்லாம் வச்சதுக்கப்புறம் குட்டியிலேருந்து பெரிய சைஸ் வாரியாக எடுத்து சாமிக்கு வந்து பொரி அவ பொரி இல்லைன்னா அவல் பொரி உருண்டைன்னு சொல்லுவாங்க. ஸோ இது ரொம்ப பெருசாக இருக்கும், கையில் பொ சூடு பொறுக்க முடியாது. ஸோ நான் இந்த மாதிரி ஷேப் பண்ணி கொடுத்துட்றேன். பேலன்ஸ் வந்து எங்கள் அம்மா வந்து ஃபுல்லாக ஷேப் பண்ணி ஒரு டப்பாவில் எடுத்து கலெக்ட் பண்ணிக்கிறாங்க. ஸோ நம்மளுக்கு இந்த வாட்டி நிறையவே கிடச்சிது. மீன்வைல் சைடில் வந்து இன்னொரு டிஷ் வந்து ரெடி பண்ணிகிட்ருக்கேன். அதோட விலாக் வந்து நெக்ஸ்ட் வீடியோவில் போடுறேன். ஸோ இந்த மாதிரி சைஸ் வாரியாக அடுக்கி வச்சுட்டேன். அதாவது அந்த அடுப்பில் அந்த பாத்திரத்தில் ஒட்டிகிட்டு இருந்த அந்த குட்டி மிஞ்ச நஞ்சமெல்லாம் நான் குட்டி குட்டி பால்ஸாகவும் நிறைய இருக்கும்போது பெரிய பால்ஸாகவும் செஞ்சு வச்சுட்டேன். So this is how I made பொரி உருண்டை, அவல் பொரி உருண்டை ஃபார் கார்த்திகை தீபம். இதெல்லாம் முடிச்சுட்டு பூஜை வந்து இனிதே அமைஞ்சுதுங்க. Thanks for வாட்சிங். உங்களுக்கும் இந்த மாதிரி செய்ய பிடிக்கும், சாப்பிட பிடிக்கும்னா இது கமெண்ட்ஸில் எனக்கு சொல்லுங்கள். நீங்கள் இந்த மாதிரி செஞ்சீங்களான்னு எனக்கு சொல்லுங்கள். அண்ட் இந்த பொரி உருண்டை ஒரு ஸ்பெஷாலிட்டி என்னென்னா, பொதுவாக ஆயுத பூஜைக்கு நம்ம நிறைய பொரி வாங்கி நம்ம மீந்து போயிடும். ஸோ அந்த வந்து அந்த பொரியில் வந்து அவல், அதிலே வந்து பொட்டுக்கடலை எல்லாமே இருக்கும். ஸோ அந்த பொரி உருண்டை தான் இது. ஸோ இந்த பெருசு, அதனால் அதில் வந்து அங்கங்கே வந்து கடலைப்பருப்பு, ஐ மீன் பொட்டுக்கடலை அண்ட் தேங்காய், அப்புறம் அது பேர் என்ன அவல், இதெல்லாம் இருக்கும். ஸோ அதுவும் சேர்த்து ரோஸ்ட் பண்ணி போட்டுட்டேன். இது கூட வந்து தேங்காயை வந்து குட்டி குட்டியாக ஸ்லைஸ் பண்ணி நல்லா வந்து நெய்யில் பொரிச்சிட்டு இதில் போட்டால் நல்லாயிருக்கும். வாங்க நம்ம ப்ரேயர் வீடியோ பார்க்கலாம். Thank you for வாட்சிங். Bye bye.